மக்கள் அனைவருக்கும் வணக்கம். மின்சார வாரியத்தில் நடக்கக்கூடிய இந்த நூதன திருட்டு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு தெரு ஒன்று இருக்குது. அந்த தெருவில் ரொம்ப நாளாக மின்தடைகள் இருந்துக்கிட்டே இருக்குது. மின்வெட்டு ஒரு நாளைக்கு 3 தடவை 4 தடவைன்னு மின்வெட்டு நடக்குது. அதை பொதுமக்கள் மின்சார வாரியத்தில் கேட்க போகும்போது அந்த இடத்துல அவங்க சொல்கிற பதில் என்னென்னா, லோடு சரியாக எடுக்கலை, நீங்கள் வீட்டுக்கு ஒரு 1000 ரூபா வசூல் பண்ணி கொடுங்க, அது என்னென்னு பார்த்து சரி பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, ஒரு உதாரணத்துக்கு 26 வீடு இருக்குது அப்படின்னா அந்த 26 வீட்டுக்கும் சேர்த்து 26,000 ரூபா வசூல் பண்ணி அந்த மின்சார வாரியத்துறையில் கொடுக்குறாங்க. அந்த பணத்தை வாங்கின அடுத்த நாளே தடையில்லா மின்சாரம் கொடுக்கப்படுது. இதில் நமக்கு சந்தேகமே இங்கே தான் வருது. அது எப்படி இந்த திராவிட ஆட்சி மாடலில் பணம் கொடுத்த உடனே மின்சாரம் வழங்கப்படுது அப்படின்னா அது எங்கேருந்து வருது? அதற்கான என்ன நடவடிக்கை நீங்கள் எடுத்தீங்க? பணம் கொடுத்தா மட்டும்தான் இந்த நடவடிக்கை எடுப்பீங்களா? பணம் இல்லாமல் மக்களுக்கு செய்யக்கூடியது தான் சேவை, அதுக்கு தான் அரசாங்கம். ஆனால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த மக்கள்கிட்டயே செய்ய வேண்டிய சேவைக்கு காசு வாங்கிக்கிட்டு அந்த திருப்பி செய்யக்கூடிய அவலம் தான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. அதுவும் ரொம்ப நாளைக்கு வருமானா கிடையாது, ஒரு மாதத்துக்கு வரும், அதுக்கப்புறம் மறுபடியும் மின்வெட்டுகள் நடக்கும். கேட்டால் அதுக்கு வேற காரணம் சொல்லுவாங்க. இது மாதிரி மக்கள்கிட்ட எந்த விதத்துலலாம் திருடலாமோ அனைத்து விதங்களிலும் திராவிட மாடல் திருடி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை.